75,000 ரூபாயை கைப்பற்றிய லஞ்ச ஒழிப்பு போலீசார் இடைத்தரகர்களாக.
சாலை விரிவாக்க பணிக்காக கையகப்படுத்தப்பட்ட இடத்துக்கு இழப்பீடாக வழங்கக்கூடிய தொகையை வழங்காமல் இழுத்தடித்து கொண்டிருந்த தனி வட்டாட்சியர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் வந்து 45 லட்சம் வந்து அந்த இடத்தோட மதிப்பு வந்து 45 லட்சம் அந்த இழப்பீடு தொகை கொடுக்கணும். கொடுக்காம ரொம்ப நாள் இழுத்தடிச்சிருக்காப்புல. அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து அந்த தனி வட்டாட்சியரை போய் அணுகி கேட்கும்போது 1 லட்ச ரூபா லஞ்சம் கேட்டிருக்காப்புல. அவர் பார்த்தார், உனக்கு லஞ்சம் கொடுக்கறதோட உன்னை வீட்டுக்கு அனுப்பிடலான்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி முதல் கட்டமாக 75,000 கொடுத்துருக்காப்புல. 75,000த்தை வாங்கி சந்தோஷமாக இருந்திருக்காரு. கூட ரெண்டு எடுபுடி வேலை பார்த்துருக்காங்க ரெண்டு பேர், அவங்களையும் சேர்த்து கைது பண்ணிட்டாங்க. இதே மாதிரி லஞ்சம் கேட்குறவங்கள தைரியமாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாதான் இதுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். அப்போ தான் பயப்படுவாங்க லஞ்சம் வாங்குறவங்க.